Hi friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி டீ கடை கஜடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு இரநூறு கிராமுக்கும் கொஞ்சம் கூட மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். சூடு பண்ண ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இது கூட மூணு ஸ்பூன் ரவை, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, பேக்கிங் சோடா வந்து ரெண்டு பிஞ்ச் எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் சால்ட் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூள். இப்போ இது ஃபுல்லாக நாம இதோட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கால் கப் சுகரை பொடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு இனிப்பு ரொம்ப வேணும் அப்படின்னா நீங்கள் அரை கப் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இது கூட நாலு ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த மைதா மாவோட சேர்த்துக்கலாம். சுகரும் தயிரும் சேர்த்து கரைச்சி எடுத்தாச்சு. அதே இதில் சேர்த்துக்கலாம். என்கிட்ட சுகர் பவுடர் இருந்ததுனால நான் தயிர் அதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் சுகரை பொடிக்கிறதா இருந்தால் நல்லா சுகரை பொடிச்சிட்டு அது கூடவே இந்த தயிரையும் ஊற்றி ஒரு தடவை நல்லா மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்கோங்க. நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுடலாம். நீங்கள் நல்லா கையால் இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. அப்போ தான் இதில் உள்ள எல்லாமே ஒன்று போல் சேர்ந்து வரும். இப்போ இது கூட நாம் கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க. ரொம்ப ஊற்றுனீங்கன்னா நம்ம சுகர் சேர்த்துருக்கோம், இலக்கம் கொடுத்துரும். இப்போ ரொம்ப மாவு எலசாயிடுச்சுன்னா நம்மளால் உருண்டை உடிச்சு பிடிச்சி போட முடியாது. இங்கே பாலுக்கு பதிலாக தண்ணியும் சேர்த்து பிசையலாம். இந்த மாதிரி திக்காக மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் முக்கால் டம்ளர் பால் எடுத்திருந்தேன். அதில் இவ்வளோ பால் மிச்சம். கால் டம்ளர் மேலே கொஞ்சம் பால் மிச்சமாக இருக்குது. இப்போ இதை நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு இருபது நிமிஷத்துக்கு இது இப்படியே இருக்கட்டும். ரவையெல்லாம் போட்டிருக்கோம், அதெல்லாம் நல்லா கொஞ்சம் ஊறி வரட்டும். மாவு நல்லா ஊறி வந்துட்டு ஊறின மாவை நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா அழுத்தி கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் பிசைஞ்சு எடுத்திருக்கேன். பிசைஞ்ச மாவுலேருந்து இந்த மாதிரி உங்களுக்கு சைஸுக்கு ஏற்றாப்புல சின்ன உருண்டையாவோ இல்லை கொஞ்சம் பெரிய உருண்டையாவோ உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லா மாவையும் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். இதில் எண்ணெய் சூடாயிட்டு நம்ம மாவை இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாது, ஓரளவுக்கு காஞ்சா போதும். கொஞ்சம் மாவு வெந்த பிறகு நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். மாவை அப்பப்போ திருப்பி போட்டுக்கோங்க. ஏன்னா கீழேயே இருந்ததுன்னா கீழே மட்டும் கரிஞ்சு வந்துடும், ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் ஆயிரும். இந்த மாதிரி மாவை இப்படி திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. அதான் ஒன்று போல் வெந்து வரும் மாவு. ரவை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோடனே எடுத்துருங்க. டீ கடை கஜடா தயாராகிட்டு நான் சின்ன சின்ன உருண்டையாக போட்டதுனால இது சின்னதாக வந்திருக்கு. கடையில் வந்து பெரிய பெரிய சைஸாக போடுவாங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டங்க பட்டா நீங்கள் பெரிய உருண்டையாக இதை எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா பெருசாக விரிஞ்சு வரும். நம்ம சின்னதாக போட்டதுக்கே பாருங்கள், நல்லா விரிஞ்சு வந்திருக்கு. உள்ளேயும் மாவு நல்லா வெந்து வந்திருக்கு. மேலே நல்லா பொறு பொறுன்னு இருக்குது. உங்களுக்கு வந்து இனிப்பு கூட கொஞ்சம் வேணும் அப்படின்னா நீங்கள் நான் கால் கப் சேர்த்துருக்கேன், நீங்கள் அரை கப்பாக சேர்த்துக்கோங்க, நல்லா இனிப்பாக இருக்கும். முட்டை சாப்பிட்றவங்க அப்படின்னா தயிருக்கு பதிலாக ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த கஜடாவை முட்டைக்கோசுன்னு சொல்லுவாங்க, ஆட்டுக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது ஆட்டோட கால் மாதிரி இப்படி விரிஞ்சு இருக்கிறதுனால ஆட்டுக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.